GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம இந்த TATA TECHNOLOGY, அப்புறம் ஆம்பர், இண்டிகோ, ஸோ இன்னும் சில ஸ்டாக்கை வந்து உங்களுக்கு நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக், நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்காகவே இருந்தாலும் உங்கள் அதாவது எல்லாருக்குமே யூஸ் ஆகக்கூடிய வகையில் நம்ம இந்த வீடியோ வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற TATA TECHNOLOGY அதோட ஆல் டைம் ஹைலேருந்து, அதாவது 1300-400லேருந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது 670 or 80ல் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் பார்க்கும்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து டவுன் சைடில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிரேக் அவுட் நியரில் இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஸ்டாக்கை நம்ம இந்த வீடியோவில் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸையும் பண்ணிடுவோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 1300க்கு வாங்கிட்டு இப்போது கிட்டத்தட்ட ஒரு 55 60%க்கு மேலே லாஸில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இதை செஞ்சுருவோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது மார்க்கெட் கேபிட்டல் 27,574 கோடி. ஸ்டாக் பிஇ 39.8. ஆர்ஓஸ், அதாவது ஸ்டாக் பிஇயோட வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இண்டஸ்ட்ரி பிஇயை கம்பேர் பண்ணணும். அப்படி இண்டஸ்ட்ரி பிஇயை நம்ம கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇயை விட ஸ்டாக் பிஇ கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஸ்டாக் ஒரு நல்ல வேல்யூஷனில் இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக் பிஇ வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஸோ 33.8 39.8. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 பாயிண்ட் வந்து உங்களுக்கு என்ன இருக்குன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இது அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. ஸோ ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. இன்னொரு விஷயம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இவங்களோட ஆர்ஓசி பாருங்களேன், ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 25.8% இருக்குது return on capital employee. So next ROE, return on equity பார்க்கும்போது 19.9 இருக்குது. ஒரு நல்ல பர்சன்டேஜை வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ROCE, ROE good. Next டெப்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு நம்ம இந்த ஸ்டாக் வந்து சொல்ல முடியும். ஸோ 0.07 தான் வச்சுருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து புக் வேல்யூ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? ஏன்னா ஒரு ஷார்ட் டேர்முக்காக நம்ம வந்து இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது புக் வேல்யூ 88 இருக்குது. ஸோ இது எத்தனை டைம்ஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ப்ரைஸ் டு புக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 7.7, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 7.75 மடங்கு, அதாவது 8 மடங்கு, 7.75 வந்து எக்ஸாக்டாக இருக்குது, 8 மடங்கு புக் வேல்யூ அதிகமாக இருக்க ஒரு ஸ்டாக். ஓகே, பெக் ரேஷியோ எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பேராமீட்டர். ஸோ பெக் ரேஷியோ பார்க்கும்போது 2.53, அதாவது பொதுவாகவே நம்ம 1க்கு கீழே இருந்துச்சுன்னா ஒரு அண்டர் வேல்யூடுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்ல அதாவது அண்டர் வேல்யூன்றதை விட ஒரு நல்லா வளரக்கூடிய ஒரு கம்பெனின்னு தெரிஞ்சுக்கலாம். 3க்கு மேலே இருந்துச்சுன்னா ஓவர் வேல்யூடுன்னு அர்த்தம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 2.53 இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இன்னும் வளரக்கூடிய ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இதோட வளர்ச்சியோட வேகம் வேணால் ஒரு அபார வளர்ச்சி வேணால் கொஞ்சம் குறையலாம், பட் வளரக்கூடிய ஸ்டேஜில் தான் இந்த ஸ்டாக் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட முக்கியமான பேராமீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நெக்ஸ்ட்டு வந்து வேறு அப்படின்னு பார்க்கும்போது இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்க்கலாம். ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூவோட அதிகமாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 331 தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஸ்டாக்கோட வால்யூம் நமக்கு இப்போ தேவையில்லை. ஸோ முக்கியமான பேராமீட்டர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட இவங்களோட பிஎஸ் யாருன்னு பார்த்துருவோமா? ஒன்ஸ் பியர்ஸ் டைமிங் அதிகமாகிட்டுருக்கு. ஸோ ஓகே, பியர்ஸ் கூட வேணாம். ஸோ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ஸை பார்த்துருவோம். ஓகே, குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஜூன், செப்டம்பர் இந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1325 கோடி செப்டம்பர். அதே உங்களுக்கு இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம வந்து அனாலிசிஸ் பண்ணும்போது இயர் ஆன் இயர் தான் கம்பேர் பண்ணணும். So year on year compare பண்ணுறதா உங்களுக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸை ஃபஸ்ட்டு கரெக்டாக நம்ம அனாலிசிஸ் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் ரீசனே அதுதான். என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு, அதாவது நான் சொல்கிறது எப்படின்னா, இப்போ செப்டம்பர் டு போன வருஷம் செப்டம்பரில் ஒரு ஒரு அந்த ஒரு சீசனில் உங்களுக்கு சேல்ஸ் வந்து ஒரு அளவில் இருக்கும். அதே சமயம் பார்க்கும்போது ஜூனில் வேறு மாதிரி இருக்கும், மார்ச்சில் வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு தான் மூணு மூணு மாதமாக பிரிச்சிருக்காங்க. ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம எப்போ அனாலிசிஸ் பண்ணாலும் ஸோ இயர் ஆன் இயர் பார்க்குறது தான் ஃபஸ்ட்டு கம்பேரிசன் கரெக்டாக இருக்கும். ஓகே, அப்படி பார்க்கும்போது செப்டம்பர் 2024ஓட கம்பேர் பண்ணும்போது 1296 கோடி. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 23 27 கோடி வந்து உங்களுக்கு என்ன இருக்காங்க, உங்களுக்கு அதிகமாக ரெவன்யூ கூடி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கலாம். ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 90 80 85லேருந்து 90 கோடி வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதுதான். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 208 கோடி. ஸோ போன, அதாவது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 236 கோடி. ஸோ இப்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ இவங்க அப்படி பார்க்கும்போது ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, நெட் ப்ராஃபிட் தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நெட் ப்ராஃபிட். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம 166 கோடி. ஸோ நம்ம ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போதே ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஸோ இது ப்ரீவியஸ் குவார்ட்டரை விட கம்மியாக இருக்குது. ஆனால் ரெவென்யூ பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டரை விட கிட்டத்தட்ட 85 க்ரோர் வந்து அதிகமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது நம்ம ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா 157 கோடி. ஸோ இயர் ஆன் இயரோட ஸோ இப்போ ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் கொஞ்சம் அதாவது மாடரேட்டாக வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு அதாவது இயர் ஆன் இயரை வந்து பீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அபார வளர்ச்சி இல்லைனாலும் ஓகே அப்படின்ற லெவலில் தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இந்த ஸ்டேஜில் இருக்கிறதுனால தான் இந்த ஸ்டாக் இவ்வளோ தூரம் ஒரு டவுன் சைடாக பார்த்துச்சு.
நெக்ஸ்ட் குவார்ட்டரில் இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஜெட்டு வேகத்தில் பறக்க போதா இல்லை ஆமை வேகத்தில் நகர போதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு பேடான ரிசல்ட்ஸ் இல்லை, சூப்பரான ரிசல்ட்ஸும் இல்லை. நெக்ஸ்ட் இந்த இன்வெஸ்டரை பார்த்துருவோம். ஸோ அதாவது இவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எந்த அளவுக்கு இருக்குது, அதே சமயத்தில் FII DI எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க ஹோல்டிங்ஸ் அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா நல்லாயிருக்கும். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் எப்பயுமே டாடா கம்பெனியில் டீசெண்டாக தான் வச்சுருப்பாங்க, 55. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது 5. அதாவது இங்கே பாருங்களேன், ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த FII பாருங்கள், ஆரம்பத்தில் 2% வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 3.62, 3.10, 3.10, 4.87, 5.25. ஸோ இப்போ செப்டம்பர் 2025 ஸோ அதாவது இவங்க FII பொறுத்த வரைக்கும் ஸோ அவங்களோட ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி DI பொறுத்த வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ரீசனுக்காக கம்மி பண்ணாங்க அப்படின்றது தெரியல. இப்போ கரண்ட்டாக அவங்க லாஸில் தான் வெளில போயிருக்கணும், அப்படி தானே? இல்லை அப்படின்னாலும் ஸோ இப்போது அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா IPO ஆகுறதுக்கு முன்னாடி DI வந்து வாங்கியிருந்துருக்கணும். ஒரு நல்ல அப்படி பார்க்கும்போது அவங்க ஒரு ப்ராஃபிட்டோட வெளில போயிருப்பாங்க, ஒரு ஆவரேஜான ஒரு ப்ராஃபிட்டோட வெளில போயிருப்பாங்க. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஆவரேஜாக இருக்குது. ஸோ அதனால் இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது டாட்டாவோட கம்பெனி, ஸோ இது வந்து நெக்ஸ்ட் க்ரோத்தெல்லாம் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், மோசமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ நல்லா இருக்குது இந்த ஸ்டாக். இங்கேருந்து மேலே, அதாவது இந்த ஸ்டாக்கோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் நம்ம நெக்ஸ்ட் பார்த்துருவோம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ டாடா டெக்னாலஜியோட டெக்னிக்கலாக வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணிடலாம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இதோட ஆல் டைம் ஹை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1400, எக்ஸாக்டாகவே 1400லேருந்து இப்போ இந்த ஸ்டாக் வந்து பார்க்கும்போது ஒரு 600 அப்படின்ற 600 லெவலுக்கு வந்திருக்கு. பட் இப்போ உங்களுக்கு கரண்ட்டாக பார்க்கும்போது ஒரு 670 அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போது இந்த ஸ்டாக்கை ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து 1300க்கு வாங்கியிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1300க்கு வாங்கிட்டு இப்போ நான் வந்து ஆவரேஜ் பண்ணலாமா இல்லை என்ன செய்யலாம் அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ இப்போது நம்ம வந்து இப்போ அவர் இடத்துல நான் இருந்தேன்னா ஸோ இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ 1300க்கு 1300 ருபீஸ்க்கு நம்ம வந்து வாங்கிட்டு ஸோ இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50%க்கு மேலேயே உங்களுக்கு இறங்கியிருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு அக்கமடேஷன் தாராளமாக நான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம வாங்கின ப்ரைஸ்லேருந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 60%க்கு கீழே இறங்கிருச்சு. ஸோ இப்போது நம்ம எந்த லெவலுக்கு ஒரு 10,000 நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம்னா இப்போ அகைன் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் ஒரு 10,000 அதே ப்ரைஸ் எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோமோ அதே அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இப்போ பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணணும்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அதாவது நம்மளோட லாஸ் வந்து அப்படியே 50% குறைஞ்சிரும். 50%க்கு கீழேயே உங்களுக்கு லாஸ் வந்து குறையும். அதாவது லாஸ் குறையும் அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் குறைஞ்சிரும். லாஸ் அப்படியே தான் இருக்கும், ஆவரேஜ் ப்ரைஸ் குறைஞ்சிரும். ஸோ அப்போது ஒரு புல் பேக் கிடச்சிச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே நம்ம ரெக்கவர் ஆகும். ஸோ இல்லை அப்படி நம்ம பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இங்கே வரைக்கும் வரும். ஸோ இங்கே எங்கே 1300 வந்து நம்ம அகைன் மறுபடியும் ரீச் பண்ணுதோ அதையும் தாண்டி மேலே போகும்போது தான் என்னாகும், நமக்கு ப்ராஃபிட் வரும். ஸோ அவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணணும் ஒன்று. ஸோ ரொம்ப டைம் வந்து எடுக்கும். ஸோ அதனால் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு TATA TECHNOLOGY சொல்ல வேண்டாம். ஸோ ஃபண்டமெண்டல் இதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்றத ஸோ நம்ம வந்து இப்போது பார்த்துருக்கோம். ஓகே, இப்போ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம்னா, இப்போ நான் வந்து டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம இந்த ஸ்டாக்கில் அனாலிசிஸ் பண்ணிடலாம். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க 1300க்கு வாங்கிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதே சேம் டைம் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் நிறையா ப்ரைஸில் கூட வாங்கியிருக்கலாம். 1300, 1200, 1800 அப்படி கூட வாங்கியிருக்கலாம். ஓகே, இப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சைட்வேஸில் இருக்குது. உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியுது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து மேலே புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு சைட்வேஸ், அதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு அதோட ஆல் டைம் ஹைலேருந்து உங்களுக்கு எவ்வளோ கிளியராக விழுந்திருக்கு. ஸோ விழுந்த இந்த ஸ்டாக்கு வந்து பாருங்களேன். ஸோ இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சைட்வேஸ் போயிருக்கும். ஸோ இந்த ஜோன், ஸோ இந்த ஜோனையும் உங்களுக்கு பிரேக் பண்ணி கீழே விழுந்திருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இங்கேருந்து இந்த ஸ்டாக்கு மேலே புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சேம் டைம் இப்போ நியூவாக நம்ம வந்து புதுசாக கன்சிடர் பண்ணுறோம், நியூ கன்சிடரிங் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக என்ன பண்ணலாம், இந்த ஜோன் வரணும். அதாவது ஒன்று இந்த ஜோன் வரலாம். ஸோ இங்கே இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போது நம்ம ஒரு லாங் டேர்முக்காக இருக்கட்டும், இல்லை லாங் டேர்ம்ன்றதை விட ஷார்ட் டேர்முக்கு நம்ம என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். ஸோ ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்க்கும்போது இதோட ஆல் டைம் ஹை தான் நான் ஷார்ட் டேர்ம் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஓகே, நெக்ஸ்ட்டு ஸோ இந்த சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக உங்களுக்கு என்ன இருக்கும், இதுக்கு முன்னாடி மல்டிபிள் டைம் இந்த ட்ரெண்ட் லைன் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக ஆக்டாக இருக்குது. ஸோ அதனால் ஸோ இந்த சப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படியே உடைச்சாலும் என்ன எங்கே வரப்போகுது, மிஞ்சி மிஞ்சி போனோம். ஸோ இந்த ஜோன் வரும்.
அதையும் உடச்சிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு சப்போர்ட் இங்கே இருக்குது. ஸோ அப்படி வரும்போதும், அதாவது ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து ஒரு சப்போர்ட்டில் வாங்குகிறோம் அப்படின்னா அது நம்ம வாங்கினதுலேருந்து அந்த ப்ரைஸ் வந்து கீழே இறங்குனாலும் நம்ம என்ன பண்ணணும்னா அதை மறுபடியும் அக்குமுலேட் பண்ண ஃபண்டு வந்து தயாராக வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இது. ஸோ இதையும் உடச்சி கீழே இறங்குனா மேபி வேறு எங்கே போயிட போகுது. ஸோ இங்கே இந்த ஜோன் வரும், இங்கேயும் ஒரு அக்குமுலேஷன் பண்ணணும். ஸோ உங்களோட கேபிட்டல் மூணாக பிரித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணில் சரி பாதியாக ஒரு 10,000 நீங்கள் வச்சுக்குவோமே. 10,000 நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு 3,000, நெக்ஸ்ட்டு ஒரு 3,000, நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் ஒரு 4,000. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஸோ நம்ம கண்டிப்பாக நம்ம அக்குமுலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே ப்ராஃபிட்டபுளாக மாறிடும். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கொஷினுக்கும் ஆன்சர் பண்ணியிருக்கோம். புதுசாக நம்ம வந்து எங்கே சப்போர்ட், அதாவது எங்கே கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இப்போ டார்கெட்லாம் பார்க்க வேணாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து ஒரு ஷார்ட் டேர்ம், அதில் ஆல் டைம் ஹை, ஸோ அங்கே டார்கெட்டாக வச்சுக்கோங்க. Next stock InterGlobe Aviation Limited. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி கேட்குற அந்த வேர்டுலேயே தெரியுது இவங்க வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஆர் லாங் டேர்முக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்ன டேர்மில் வாங்க போகிறீங்க, ஷார்ட் டேர்மா, மிட் டேர்மா, லாங் டேர்மா அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, இப்போது இந்த ஸ்டாக்கோட மார்க்கெட் கேபிட்டல் 2,28,349 கோடி, லார்ஜ் கேப் ஸ்டாக். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது PE 45, zoom பண்ணிக்கிறேன். ஸோ ROE 17.3%, sorry ROCE, ROE பொறுத்த வரைக்கும் 104% உங்களுக்கு இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதாவது ROE பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து ஸோ இன்வெஸ்டருக்கு கொடுத்துருக்கு அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இண்டஸ்ட்ரி, அதாவது ஸ்டாக் பிஇயோட இண்டஸ்ட்ரி பிஇயை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி ஸ்டாக் பிஇ ஹையாக இருக்குது. ஸ்டாக் பிஇ ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் பிஇ அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து ஓவர் வேலிடா இல்லையா அப்படின்றத நம்ம இன்னொரு ரேஷியோ வச்சு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுதான் PEG ratio. So PEG ratio அதிகமாக இருந்துச்சு, பியும் அதிகமாக இருக்குன்னா இந்த ஸ்டாக் ஓவர் வேலிடுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பெக் ரேஷியோ 1.06 தான் இருக்குது. ஸோ இது இன்னமும் வளரக்கூடிய கம்பெனி அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இன்னும் இந்த ஸ்டாக்கு ஃபர்தர் ரேலியை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகே, இவங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கும்போது டெப்ட் இருக்குது. ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி பார்க்கும்போது 8.83 இருக்குது. ஸோ இவ்வளோ டெப்ட் இருந்தும் கூட இந்த ஸ்டாக் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போயிருக்கு அப்படின்னா, ஸோ அதுக்கு முக்கியமான ரீசன் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ரெவென்யூவாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் 220 தான் இருக்குது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 26 மடங்கு புக் டு, அதாவது ப்ரைஸ் டு புக் வேல்யூ அதிகமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முக்கியமான வேறு பேராமீட்டர்ஸ் பார்க்கும்போது வேறு எதுக்கும் இல்லை. நம்ம பி கொஞ்சம் ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் நம்ம பார்த்த மாதிரியே PEG ratio, price to earning growth ratio பொறுத்த வரைக்கும் 1ல் தான் இருக்குது. இன்னும் க்ரோத் அந்த ஸ்டாக் கொடுக்கறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இந்த அதாவது இண்டிகோவோட டெக்னிக்கல் அனாலிசிஸை பண்ணிடுவோம். ஒரு நிமிஷம், இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸையும் நம்ம ஒன்ஸ் பார்த்துருவோமே. ஸோ செப்டம்பர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 18,555 கோடி. ஸோ போன 2024இல் 16,970 கோடி. So year on year compare பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஒரு க்ரௌத்தை கொடுத்துருக்கு. அதே சேம் டைம் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிசல்ட்ஸ் நல்லா வந்திருக்கு. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் தான் உங்களுக்கு விழுந்திருக்கே தவிர இயர் ஆன் இயர் நல்லாயிருக்கு. ஓகே, இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா செம்மையாக அடி வாங்கியிருக்குங்க. ஸோ இந்த டைம் 3 தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 25 இருந்தது, இப்போ 3 ஆயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இப்போது கீழே ஓரளவுக்கு விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அது பெரிய லெவலில் இல்லைனாலும் ஒரு சின்ன கரெக்ஷனை வந்து இந்த ஸ்டாக்கு கொடுக்கலாம். ஸோ கொடுக்கறதுக்கான ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் இந்த அளவுக்கு இது வரைக்கும் விழுகலையேங்க. ஸோ இங்கே பாருங்களேன், 21, அதாவது 21, 19, 30, 15. ஸோ இந்த ரேஞ்சில் தான் இருந்த இந்த இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் 10 இருக்குது இடையில. அதுக்கப்புறம் ஒரு நல்ல க்ரோத்தை தான் கொடுத்துருக்கு. இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்களா, ஸோ 3% வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன ஒரு கரெக்ஷனை கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கான பாசிபிள்ஸ் இருக்குது. ரிசல்ட்டு கொஞ்சம் பேடாக இருக்குது. நெக்ஸ்ட் இவங்களோட இந்த இன்வெஸ்டர்ஸை பார்க்கலாம். எஃப்ஐடிஐ எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத ஒன்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துருவோம். இந்த ஸ்டாக்கோட முதுகெலும்பாகவே இந்த எஃப்ஐஐ இருக்காங்கன்னே சொல்லலாம் போல இருக்குங்க. ஸோ 28% வச்சுருக்காங்க. அதே சமயம் ஸோ டிஐயும் அவங்களுக்கு சளைச்சவங்க இல்லை அப்படின்றத இங்கே 24% கொடுத்துருக்காங்க, வச்சுருக்காங்க. ஸோ இவங்களோட ஹோல்டிங்ஸ் இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஸோ நான் சொன்ன மாதிரியே இந்த ஸ்டாக் வந்து இன்னும் வளரக்கூடிய இடத்துல தான் இருக்குது அப்படின்றத இந்த எஃப்ஐடிஐ நமக்கு வந்து சொல்லாமல் சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் அரைகுறையாக விட்டுட்டு போக வேண்டாம் அப்படின்னா குவார்டர்லி ரிசல்ட்ஸையும் நம்ம அதாவது எஃப்ஐடிஏயோட ஆக்டிவிட்டி எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்தோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இவங்களோட டெக்னிக்கல் அனாலிசிஸாக பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம இண்டிகோவோட சார்ட்டை வந்து இப்போ அனலைஸ் பண்ணலாம். நான் வந்து வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இதோட ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், ஸோ ஒரு மலைப்பாதையில் ஏறுற மாதிரி இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு ஹையில் இந்த ஸ்டாக் வந்து இப்போது ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரில. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹையில் எந்த ஸ்டாக்கையுமே போய் வாங்க மாட்டேங்க. அது எவ்வளோ நல்ல ஸ்டாக்காகவே இருந்தாலும் எனக்கு ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் வாங்குவேன் இப்போது. ஓகே, இந்த ஸ்டாக்கை நம்ம ஃபண்டமெண்டலாக பார்த்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்டாக்கை வந்து அதாவது நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட இந்த ஸ்டாக் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சப்போர்ட்டுக்கு இங்கே வரட்டும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம அக்குமுலேட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நெக்ஸ்ட் வந்து டார்கெட் வந்து இதோட ப்ரீவியஸ் ஹையில். ஸோ நெக்ஸ்ட் இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம வந்து என்ன பண்ண முடியும். ஸோ இதை தான் நம்ம செய்யலாம். ஸோ சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அனலிஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இப்படியே இப்படி ஸ்லைடாக கூட வரலாங்க. டைரெக்டாக இப்படியே வரலாமல் இங்கேருந்து இப்படியே வராமல் இப்படி கூட வரலாம். இது ஸ்லைடு இங்கே வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி போகலாம். ஸோ ஓகே, நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த ட்ரெண்ட் லைனை வந்து எப்போ ஹிட் பண்ணிவிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் சிக்னல் கொடுக்குதோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா கன்சிடர் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம ஆன்சர்ஸ் பண்ணிடுவோம். Next stock Amber. இந்த ஆம்பர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் வீக்லி சார்ட் எடுத்திருக்கேன். ஸோ இதை இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸாக நம்ம பண்ணிடுவோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, நான் அக்குமுலேட் பண்ணலாமான்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நீங்கள் இப்போது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் அக்குமுலேட் பண்ணலாம். பட் இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஷார்ட் டேர்ம் அப்படின்னா நீங்கள் ரொம்பவே உஷாராக இருக்கணும். ரொம்ப உங்களுக்கு டெக்னிக்கலாக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஆல் டைம் ஹையில் போய் ஒரு ஷார்ட் டேர்முக்கு வாங்க போகிறீங்க அப்படின்னா, கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா டெக்னிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கவங்க மட்டும்தான் அதை பண்ணணும். ஸோ இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குல நீங்கள் ஒரு நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன பண்ணலாம்னா ஒரு ஸ்விங் ட்ரேடிங்க்கு இந்த ஜோனில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ கன்சிடர் பண்ணலாம். ஓகே, ஸோ இந்த ட்ரெண்ட் லைனை பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஒரு இது வரைக்கும் இந்த ட்ரெண்ட் லைனை உடைச்சதே கிடையாது. ஸோ இது இப்போவும் கூட உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக எனக்கு தெரியல. ஸோ அனாலிசிஸ் பண்ணும்போது இங்கே பார்த்தீங்களா, ஒரு வீக், அதாவது வீக்லியில் புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்குது. இங்கேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படி போச்சு அப்படின்னா இந்த 8588 உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஸோ இப்போ டெய்லியில் கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்றைக்கி ஒரு 4 இல்லை 5% வந்து புல்லிஷ் கேண்டில் பிரிண்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, இங்கேருந்து இப்போது நம்ம கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா டார்கெட் இதுதான். ஸோ ஸ்விங் ட்ரேடிங் அப்புறம் ஸ்விங் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஸ்விங் ட்ரேடிங் தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் இங்கே வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணுறீங்கன்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறி இருக்குது. அதே சேம் டைம் ஒரு நல்ல வளர்ச்சியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் இது. நல்ல க்ரோத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணும்போது தான் இதை நம்மளால் என்ன பண்ண முடியும், ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அதுக்காக ஆல் டைம் ஹையில் இருக்குது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக எந்த ஸ்டாக்கையும் நம்ம என்ன பண்ண முடியாது, தவிர்த்திட முடியாது. அதே சேம் டைம் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அதை செய்யலாம். ஸோ இல்லை எனக்கு வந்து இந்த ஸ்டாக்கில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், நான் இதை கன்சிடர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் கன்சிடர் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் டார்கெட் இதுவும், செகண்ட் டார்கெட் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் இதோட க்ரோத் கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே உங்களுக்கு 11,000க்கு மேலே போகும். ஸோ இதோட நெக்ஸ்ட் வந்து இந்த ட்ரெண்ட் லைன் தான். அதை எப்போ ஹிட் பண்ணுதோ அப்போ நம்ம ப்ராஃபிட் புக்கிங்கை வரும். ஸோ நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸில் கன்சிடர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ ஆம்பர் என்டர்பிரைசஸ் லிமிட்டோட ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை பண்ணிடுவோம். இப்போ சார்ட்டை பார்க்கும்போது அந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல மேலே போகிறதுக்கு தயாராக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இது போகுமா, இதோட வேல்யூவேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, அண்டர் வேல்யூடாக இருக்கா அப்படின்றத இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஸோ இப்போ நம்ம ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ணிடலாம். மார்க்கெட் கேபிட்டல் 25,919 கோடி, ஸ்டாக் பி 116 எங்கேயோ இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பி பார்த்தீங்கன்னா 53, கிட்டத்தட்ட இது வந்து என்ன இருக்குது, கிட்டத்தட்ட இல்லை டபுளாகவே இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து கொஞ்சம் வேலிட் வந்து கொஞ்சம் ஓவர் வேலிடாக இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இந்த ஆர்ஓசி பார்த்தீங்கன்னா 14.5% தான் இருக்குது. ஆர்ஓசி அதாவது ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் 11.3 தான் இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய லெவல்லாம் இந்த ஸ்டாக் வந்து இல்லை. ஓகே, டெப்ட் இருக்கான்னு பார்க்கும்போது 0.77 மாடரேட்டாக இருக்குது. ஸோ ஒன்றுக்கு கீழே டெப்ட் இருந்துச்சுன்னா நோ இஷ்யூ. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம பெக் ரேஷியோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா 3.86% இருக்குது. ஸோ பெக் ரேஷியோவும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹையாக தான் இருக்குது, பியும் ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட ரெவென்யூ அண்டு ரெவென்யூவும் பார்க்கும்போது ஒரு மாடரேட்டாக தான் இருக்குது, ஒரு பெரிய லெவலெல்லாம் உங்கள் க்ரோத்தோ இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை ஒரு ஷார்ட் டேர்மாக இருக்கட்டும் லாங் டேர்மாக இருக்கட்டும் பண்ணாமல் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இது என்னோட அனாலிசிஸ் மட்டுமே, வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை ஒன்ஸ் சீக்கிரமாக பார்த்துருவோம். இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 1647 கோடி. ஸோ இப்போ பார்த்துங்களா, போன செப்டம்பரில் பாருங்கள் 1685 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் விழுந்திருக்கு. இங்கே பாருங்கள், இயர் ஆன் இயர் 1645 விழுந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்து ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் நான் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு செக்டாருக்குமே ஒவ்வொரு விதமான குவார்டர்லியில் அவங்களோட ரெவென்யூ வந்து ஹையாக இருக்கும் இல்லை டவுனாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றது இவங்களோட ரெவென்யூ கம்மியாகிற ஒரு சீசன் போல் இருக்குது. ஸோ இதை போன வருஷம் பார்த்தீங்களா, ஜூனில் 2400 கோடி, அதே சேம் டைம் 2024 செப்டம்பரில் 1685 கோடி தான். அதே இது இங்கேயும் பாருங்களேன், ஜூனில் 3449 கோடி, ஆனால் இங்கே செப்டம்பரில் பாருங்கள் 1647 கோடி. இந்த ரீசன்னால தான் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இப்போ குவார்டர் ஆன் குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது அதல பாதாளத்தில் விழுந்திருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட 50% கரெக்ஷனாக 45லேருந்து 50% கரெக்ஷனை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம் ரெவென்யூ. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய லெவலில் விழுகலை, அதே சேம் டைம் விழுந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்களோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ வச்சு நான் கெஸ் பண்ணும்போதே நினச்சேன், ஸோ இந்த ஸ்டாக் வந்து இப்போது ஒர்த் இல்லை அப்படின்னா. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இவங்களோட ஏதாவது ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அண்டு எஃப்ஐடிஐ எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எஃப்ஐடிஐ அள்ளி வச்சுருக்காங்களே, நீங்கள் பாருங்களேன். எஃப்ஐயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், ஆரம்பத்துலேருந்தே 27%லேருந்து இப்போ என்ன வச்சுருக்காங்க, 30% வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் டிஐயும் 20% வச்சுருக்காங்க. ப்ரொமோட்டர் தான் 38 வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது போல இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இந்த ஜூன் பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு ஸ்டாக்கோட ரெவென்யூ குறைஞ்சிச்சு, ப்ராஃபிட்டும் குறைஞ்சிச்சுன்னா அங்கே இதோட இம்பேக்ட் வந்து அங்கே ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் சேஞ்ச் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸை வந்து சூப்பராக போஸ்ட் பண்ணாங்கன்னா அங்கே பிஇ இன்னும் குறையும். ஸோ குறையிற அதே சமயத்தில் இந்த ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ வந்து அதுலேயும் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்ஸ் டவுனாக இருக்குது, நெக்ஸ்ட் வந்து கீழே விழுகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சப்போர்ட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே வாங்கி வரும்போது வச்சு வாங்கிட்டு நெக்ஸ்ட் அதோட ஹையை தொடும்போது, ப்ரீவியஸ் ஹையை தொடும்போதே நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது ஒரு கரெக்டான டிசிஷனாக இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம 3 ஸ்டாக்கை ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று TATA TECHNOLOGY, ஸோ ரெண்டாவது இண்டிகோ, மூணாவது பார்த்திங்கன்னா ஆம்பர் அதாவது இன்டர் ஏவியேஷன் அப்படின்னு இருக்கும். So Amber Enterprises third stock. So இந்த மூணையுமே நம்ம ஒரு ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாமா அப்படின்றத நம்ம ஆன்சர்ஸ் பண்ணிட்டு இருப்போம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் அக்கமுலேட் பண்ணலாம், ஒரு ஷார்ட் டேர்முக்கு கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம அனாலிசிஸ் பண்ண டாடா டெக்னாலஜியை தான் சொல்லுவேன். இந்த ரெண்டு ஸ்டாக்கையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ இதில் நம்ம ஒரு ஸ்டாக் இருக்குது, அது ஆம்பரா இல்லை ஆம்பர் என்டர்பிரைசஸ் தான். ஓகே, ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நம்ம பண்ணலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதே போல் இன்னும் சில ஸ்டாக் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நாளைக்கு காலையில் இன்னும் பேலன்ஸ் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஸ்டாக்கை அனாலிசிஸ் பண்ணி நம்ம எப்பயும் போல் ஒரு 7:30 போல் நம்ம என்ன பண்ணலாம், 7:30 நாளைக்கு ஹாலிடே அப்படின்றதுனால ஒரு 9 o'clock கூட நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகே, நீங்கள் அங்கே எதிர்பார்க்கலாம் உங்களோட ஸ்டாக்கை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் எவ்வளவு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதே சேம் டைம் நான் இன்னும் வளர்வதற்கு இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன். அதே போல் நீங்களும் நம்ம சேனலில் இன்னும் நிறைய சேனலை பாருங்கள். அதிலிருந்து உங்களோட நாலேஜை வந்து நீங்கள் இன்னும் க்ரோத் பண்ணால் தான் உங்களோட வெல்த்தையும் நம்ம க்ரோத் பண்ண முடியும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.